அதாவது தமிழ் சினிமாவோட பிஸ்னஸ் தமிழ்நாட்டை தாண்டியும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி பறந்து விரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா dragon படம் வந்து வேறு லெவலில் சக்க போர்டு போட்டுட்ருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, ஆந்திர பிரதேசத்துலேயும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதே dragon படத்தோட இயக்குனர் aswath marimuthu தன்னுடைய முதல் படமான ஓ my கடவுளே படத்தை ஹிட் பண்ணார். ஆக்சுவலி தெலுங்கில் அந்த படத்தை பார்த்த ஆந்திரா சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த படம் செம்மையாக இருக்குது, வேற லெவல் என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போது மகேஷ் பாபுவே சொல்லிட்டாரா, அவரே பாராட்டிட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த படத்துக்கான கூட்டம் வேற லெவலில் வந்துச்சு. ஸோ ஓ my கடவுளே பார்த்தீங்கன்னா தமிழில் எந்த அளவுக்கு ஹிட்டோ அதை விட பெரிய ஹிட்டு ஆந்திராவில். ஸோ இப்போது aswath marimuthu என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே மகேஷ் பாபுவிடம் அவர் எப்படி ஓ my கடவுளே படம் பார்த்துட்டு ட்வீட் பண்ணாரோ அதே மாதிரி தான் சார், தயவு செஞ்சு இந்த dragon படத்தையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு இந்த படத்தை விமர்சனம் பண்ணிங்கன்னா உங்கள் ஆடியன்ஸ், உங்கள் ஃபேன்ஸ் வேறு லெவலில் இந்த படத்தோட வசூலை இன்னும் இன்னும் மேலே கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவரோட வேடிக்கையான பதிவு பார்த்துட்டு எல்லாருமே பாராட்டுறாங்க. கண்டிப்பாக நம்ம மகேஷ் பாபுவும் பார்த்தீங்கன்னா இந்த dragon படத்தை பார்த்துட்டு அந்த படத்தோட பாசிட்டிவான விஷயங்களை ஷேர் பண்ணுவார். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கான ஹைப் இன்னும் மேலே மேலே போய் அந்த படத்தோட வசூல் இன்னும் உச்சத்துக்கு போகும்னு உறுதியாக நம்பலாம்.